தமிழுக்கு புகழேந்தி தமிழர்களுக்காக வாழேந்தி வாழ்ந்தவர் எங்கள் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் மறைந்து இந்த ஆகஸ்ட் 7 ஓராண்டு நிறைவு பெறுகிறது. அந்த மாபெரும் தலைவருக்கு அவரின் அன்பு மைந்தர் அஞ்சா நெஞ்சனின் அன்பு தொண்டன் RMP Chinnan உள்ளன்போடு படைக்கும் புகழாஞ்சலி. எந்தவித சமூக அரசியல் பொருளாதார பின்னணி இல்லாத சாதாரண குடும்பத்தில் தோன்றி தமிழர்களின் தலைவராக ஜொலித்த கலைஞரை பாராட்டுவது இமயமலையை உள்ளங்கையில் அடைப்பது போல. தனது 14ஆம் வயதில் தமிழ் கொடி ஏந்தி தமிழ் வாழ்க என்று முழக்கியவர். தனது இறுதி நாள் வரை அந்த முழக்கத்தின் வீரியத்தை குறையாமல் பார்த்து கொண்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தந்தை பெரியாரிடம் சமூக நீதியையும் அறிஞர் அண்ணாவிடம் அரசியல் விதிகளையும் கற்றவர். தமிழ் அன்னையிடம் இலக்கியம் கற்று தமிழர்களிடம் வாழ்வியலை கற்றவர் கலைஞர் அவர்கள். அதனால தான் சமூக ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக சண்டமாரதம் செய்தார். எத்தனையோ அரசியல் தாக்குதல்கள் அவை குறிவைத்து நடத்தப்பட்ட போது அதிலிருந்து எளிதாக மீண்டும் எழுந்தார். தமிழர் பெருமைகளை இலக்கியமாக எழுதி அவர்களின் வாழ்க்கையை சிறப்பாக வழிகாட்டினார் டாக்டர் கலைஞர் அவர்கள். கழகம் நடத்திய அத்தனை உரிமை போர்களிலும் கள வீரராக முன்னின்றவர். தமிழ்நாட்டை சூழ்ந்திருந்த ஆதிக்கத்தை அகற்ற அறிஞர் அண்ணா வழியில் அயராது உழைத்தவர். தமிழகத்தை இயற்கையானது புயல் வடிவில் வந்து தாக்கிய போது நாடெங்கும் நாடகங்கள் நடத்தி லட்சக்கணக்கில் பணத்தை வசூலித்து அண்ணாவிடம் தந்தவர் கலைஞர். அந்த பணத்தை செலவழித்த அறிஞர் அண்ணா பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உணவாக உடையாக வழங்கினார்கள். அதன் மூலமாக தமிழர்களின் துயரத்தை நீக்க அறிஞர் அண்ணாவுக்கு உதவியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இதை பெருமையுடன் மதுரை திருப்பரங்குன்றம் கழக மாநாட்டில் அறிஞர் அண்ணா நினைவு கூர்ந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் கலைஞரின் பணி சிறப்பானது என்று மாநாட்டு மேடையிலே பாராட்டினார். இப்படி தன் பேச்சால், எழுத்தால், நாடகங்களால் பாமர மக்களையும் படித்தவர்களையும் திமுகவில் அலை அலையாக கொண்டு வந்து சேர்க்க அயராது உழைத்தார் அன்பு கலைஞர் அவர்கள். தொண்டர்களின் சுக துக்கங்களில் அக்கருடன் பங்கு கொண்டனால்தான் எப்போதும் தொண்டர்களின் தலைவராக விளங்கினார் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதிகாரம் கொண்டவரை அச்சப்பட வைத்தவர். தமிழர்கள் வாழ்வில் பெரும் மாற்றம் ஏற்பட ஏராளமான திட்டங்களை வகுத்தவர். 1967இல் அறிஞர் அண்ணா ஆட்சி அமைப்பதற்கு ராஜராஜ சோழருக்கு துணையாக நின்ற வந்தியத்தேவனாய் விசுவாசத்துடனும் வீரத்துடனும் தேர்தல் களத்தில் நின்றவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு ஆட்சிப்பீடம் ஏறிய கலைஞர் தமிழர்கள் வாழ்வில் பெரும் மாற்றம் ஏற்பட ஏராளமான திட்டங்களை வகுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நேரு வகுடாய் உச்சி எடுத்த அந்த கம்பீர நாயகரின் ஆட்சி காலத்தில் தான் மின்சார வசதி உள்ள கிராமங்கள் முழுமையாக உருவாயின. பாதைகள் இல்லாத சிற்றூர்களுக்கும் பேருந்து வசதிகள் உருவாக்கப்பட்டன. அதற்காக தனியார் பேருந்துகள் அரசுடைமையாக்கப்பட்டன. ஆங்கிலேயர்கள் காங்கிரசார் கட்டி முடித்த அணைகளின் பயனை இன்னமும் அதிகமாக்க மதகு தடுப்பணைகள் நிறைய கட்டி விவசாய நிலப்பரப்பை விரிவாக்கியவர் மூதறிஞர் கலைஞர் அவர்கள். விவசாயிகள் பலன் பெற குறுகிய கால பயிர்களை உருவாக்கும் பசுமை புரட்சிக்கு பச்சைக்கொடி காட்டியவர் தான் எங்கள் திராவிட இயக்க கொடியை தன் இரத்த துளிகளால் உருவாக்கிய உத்தமர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை நிலைநாட்டவும் சலுகைகளை பெற்றுத்தரவும் ஆட்சி எனும் வாய்ப்பை மிக சரியாகவும் சாதுரியமாகவும் பயன்படுத்தியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கை ரிக்ஷாக்களை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாக்கள் வழங்கியது, தமிழ்நாட்டில் தொழுநோயை இல்லாமல் செய்தது, பிச்சைக்காரர்களுக்கு மறுவாழ்வு திட்டம் தீட்டியது, ஏழை எளியவர்களுக்காக இலவச கண்ணொளி திட்டம் வழங்கியது, இலவச கல்வியை கல்லூரி வரை தந்தது, பள்ளி கல்லூரிகளை ஏராளமாக திறந்தது, பின்தங்கிய மக்களுக்கு கல்வியை எளிதாக கிடைக்க வைத்தது, சேலம் உருக்காலையை உருட்டு ஆலையாக மாற்றி வேலைவாய்ப்பை வழங்கியது, மென்பொருள் தொழிற்சாலை பேட்டைகள் உருவாக்கி நவீன தமிழகத்தை கண்டது, மோட்டார் உதிர்ப்பாக தொழிற்சாலைகளை உருவாக்கிட வெளிநாட்டு நிறுவனங்களிடம் ஒப்பந்தம் செய்து தொழில் வளம் பெருக்கியது, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உரிய அதிகாரங்கள் வழங்கியது, கிராம நகர்ப்புறங்களில் அடிப்படை வசதிகளை நிறைவு செய்தது, மாநில தலைநகரங்களில் அந்தந்த மாநில முதலமைச்சர்களை சுதந்திர தினத்தில் தேசிய கொடியை ஏற்றிக்கொள்ளலாம் என்கின்ற உரிமையை பெற்றது. மே தினத்தில் தொழிலாளர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை இந்தியாவிலே முதன் முதலில் அரசாணையாக அறிவித்தது. தமிழர்களின் நீர் ஆதார உரிமைகளை காக்க நீதிமன்றங்கள், பாராளுமன்றங்கள் மூலமாக வாதாடி நியாயத்தை நிலைநிறுத்தியது என பல படிகள் ஏறி சாதனையில் எவரெஸ்ட் சிகரம் தொட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னும் அவர் சாதனைகள் ஏராளம். அதை பதிவு செய்ய இந்த புகழாஞ்சலி போதாது, 1000 பக்கங்கள் கொண்ட புத்தகம் வேண்டும். அதனால் தான் சொன்னேன் இமயத்தை கைகளால் அடக்க முடியாது என்று. அந்த சாமானியபுரத்தின் சங்கீத பறவை ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண ஆட்சி வானத்தில் பறந்த போதெல்லாம் திட்டங்கள் எனும் காணம்பாடி வலம் வந்தது. தமிழை நேசித்தவர், தமிழர்களை நேசித்தவர், தன் அன்பு மைந்தர் அஞ்சா நெஞ்சர் மீது மாறாத பாசம் வைத்தவர், உடன்பிறப்புகளான தொண்டர்களை தன் உயிரினின் மேலாக மதித்தவர். உருவத்தில் மறைந்தாலும் நம் உணர்வோடு எப்போதும் வாழ்வார். அவர் எண்ணியதை சொன்னார், சொல்லியதை செய்தார். அவர் சொன்னதை செய்வோம், அவர் எண்ணியதை நிறைவேற்றுவோம். இதுதான் அவருக்கு நாம் செலுத்தும் உண்மையான புகழாஞ்சலி. தலைவர் கலைஞர் வாழ்க, அவரது கொள்கை வாழ்க. தமிழுக்கு புகழேந்தி தமிழர்களுக்காக வாளேந்தி வாழ்ந்தவரை, டாக்டர் கலைஞரை, நம் தலைவரை, அவர் நினைவுகளை ஏந்தி வணங்குகிறேன். அஞ்சா நெஞ்சர் அண்ணன் மு.க. அழகிரின் அன்பு தொண்டன் RMP சின்னானின் வணக்கம்.